93 நாளாக எதிர்பார்த்த விஷயம் பார்த்தீங்களோ?
வந்துடுது. சந்தோஷம்.
இதுக்கு வந்து உண்மையாகவே ஃபர்ஸ்ட் மூல காரணம் என்று சொன்னால், நீங்கள் சொன்ன மாதிரி அன்றைக்கு நாங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் அடுத்த இதில் பாருங்க, நாங்கள் உண்மையாங்களா என்ற உதவி செய்வோம்.
காயுறவுகளே பாருங்க, வந்து நாங்கள் நல்ல ஒரு அழகான காட்சியில வந்து நிக்கிறோம். இங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல ஒரு புலாங்காய் பார்த்தீங்களா? புலாங்காய் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? புலாங்காய் வேற கட்டாதுன்னா நீங்கெல்லாம் வந்து ஆயணும்.
நான் தான் ஆகணும். ஓகே.
ஆயணும். உங்களை பார்த்தீங்கன்னா நல்ல வயல் வழியில நிற்கிறோம் பாருங்கோ. சூப்பரா இருக்கு வயல்வெளி எல்லாத்தையும் பாருங்கோ.
தம்பி இறாங்க இல்லைங்கோ.
சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? விளாம்பழம் முடிஞ்சாச்சு.
விளாம்பழம் விளாம்பழம் விளாங்காய் இன்னும் பழுக்க கொஞ்சம் நாள் கிடக்கு.
விளாங்காய்
வாங்கோ.
பாத்தீங்களா? பூவரசங்குளம் மாட்டுக்கு ஆஞ்சன் வந்திருக்கோம். உம்பா மாடு இந்தா. இப்ப வந்து இன்றைக்கு என்ன சொல்ல போறோம்னு சொல்லி உங்களுக்கு இன்னும் தம்பி நீங்க கொடுங்க, இந்தா கொடுங்க.
ஆ கொடுங்க தம்பி.
மெல்லுமா இடிச்சு போடுங்க தம்பி. இப்படியே கொடுங்க, இப்படியே கொடுங்க, இப்படியே கொடுங்க.
அப்படியே கொடுங்க.
இடிச்சு போட முடியுங்க. இங்கே கொடுக்குறாங்க.
சரி.
அடுத்தது வந்து லந்த பாருங்க, எவ்வளவு லந்த மரம் எல்லாம் மங்காளையெல்லாம் கிணக்கு எங்களை சுத்தி லந்த மரம்.
ஆ சரி வாங்க.
ஆனா லந்த பழம் இல்லை, லந்த பழம் இல்லை.
மாடை கொண்டு வாப்பா தம்பி, வாங்க.
பாத்தீங்களா? நல்ல லந்த பழம் இல்லை. அங்க லந்த மரம் நிக்குது. ஆனா லந்த பழம் சீசன் முடிஞ்சது மக்களே. இங்க அடுத்தது அங்கால பாத்தீங்கன்னா சுத்த வரவே இதுல நிக்கிற இடத்துல இந்த நாங்க ஒரு வழியில நிக்கிறோம். நிக்கிற இடம் ஃபுல்லாவே லந்த மரமா தான் கிடக்கு.
வாங்க தம்பி, நிலம் பள்ளம் தட்டி விழுந்து ஓடிங்க தம்பி.
நல்ல ஒரு வயல் வெளி மக்களே. அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா அங்கால காட்டுங்க.
நிலம் பள்ளம்
அந்த அங்கால வந்து புறாக்கள் வந்து மாடு நல்ல வயல் வழி.
அங்கே அப்படி அங்கே
வாங்க, இப்படியே வாங்க, இங்கால வாங்க.
எடா கொஞ்சம் நேரம் மாலை பொழுதா போயிட்டுது.
நாங்க நேரம் கதைச்சு முடிக்கணும். என்ன
கதை முடிக்கணும்.
சூப்பரா இருக்கு.
மாடு போயிடும்.
அந்த காத்தெல்லாம் அடிக்க சூப்பரா இருக்கு. என்ன
முள் இந்த இந்த பாருங்க, நிலத்துல இருக்கு இந்த முள், இந்த நீர் முள்ளின்னு சொல்லுவாங்க. இந்த வேற எடுத்து அந்த கல்லடசல்காரர் இதை அவிச்சு குடிக்கிற, இதை அவிச்சு குடிக்கிற நீர் முள்ளி மரம்.
இதுலயா இதுலயா இதுக்கு தான் நான் முந்தி தேடி தெரிஞ்சு நான் இதை கொண்டு காட்டுங்க.
ஓ இது வந்து
அதை கீழே குனிஞ்சு காட்டினதா? ஓகே. இதுதான் நாங்க அங்க ஒருக்கா தேடி போனாங்க எங்க அந்த வயல்வெளியில.
ஓ
ஆனா இங்க
ஓகே
பாருங்க, அங்க வயல்வெளி அங்க போமா வாங்க.
தம்பி, முள்ளு
இங்க நிக்கலாம். அங்கே வயல் சூப்பரா இருக்கு தம்பி. என்னண்டு ஆமா, அந்த போனாங்க அந்த மாடு இருக்கு.
வாங்கோ.
இந்த மாடை கொண்டு வர. சரி இந்தாங்க விளாங்க.
இங்க விளாங்காய் இங்க விளாங்காயே ஐயோ தொண்டை கட்டி போடும் இப்ப சாப்பிட்டா. இதுக்கு வந்து நல்லா திருவி போட்டு நல்லா உப்பு தூள் எல்லாம் போட்டு இட்டிச்சு போட்டு சாப்பிட்டா சும்மா அந்த மாதிரி இருக்கு. மிளகாய் எல்லாம் போட்டு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு இப்ப வந்து இது சாப்பிட்டா கதைக்கலாம், தொண்டை காந்து போடும். இப்ப நாங்க கதைக்கு இப்ப என்ன
நாங்கள் வந்த விஷயத்தை தொடங்குவோம்.
வந்து அடுத்தது வந்து சுகம் கேள்வி.
நாங்கள் இன்றைக்கு ஏன் ஓகே
ஓகே, நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு
இப்போ வந்து நாங்கள் இப்போ நாங்கள் என்ன வீடியோவில் கதைக்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் 93 நாளாக எதிர்பார்த்த விஷயம் பார்த்தீங்களோ,
வந்துடுது சந்தோஷம். இன்றைக்கு வந்து இந்த வயல்வெளியில வந்து இதை பற்றி தான் உங்களுக்கு கதைக்க போறோம். பாத்தீங்களா, நாங்கள் இப்போ யூடியூப் ஆரம்பிச்சதுல இருந்து கஷ்டப்பட்டு எங்களுக்கு கிடைச்ச ஒரு பொருள்
பரிசு கஷ்டப்பட்டு கிடைச்ச
பரிசு. பரிசுன்னு சொல்லலாமோ,
கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலன்.
விலை.
சரியா? இது வந்து எங்களை யூடியூப்பால் எங்களை அக்செப்ட் பண்ணி இந்த லெட்டர் வந்திருக்குது.
ஓ
இந்த இனிமேல் எங்களுக்கு நாங்கள் அன்றைக்கு சொன்ன மாதிரி எங்களுக்கு இப்போ இனிமேல் மந்த்லி பேமெண்ட்டும் ரைட்.
கொஞ்சம் காத்தடிக்குது, கொஞ்சம் மெக்க பாருங்க.
ஓகே.
கொஞ்சம் காத்தடிக்கல கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு சொன்னா சில வேலையில நீங்க சொல்லுங்க, இதை சொல்லிட்டு.
இப்போ வந்து நாங்கள் என்ன சொல்ல போறோம்னா, எங்களுக்கு உண்மையாக பெரிய சந்தோஷமான நாள் இன்றைக்கு சொன்னால், எங்களுக்கு அந்த யூடியூப்பால் பேமெண்ட் வந்து காசு வந்திருக்கு.
ஆமா,
இந்த இதுக்கு வந்து உண்மையாகவே ஃபர்ஸ்ட் மூல காரணம் என்று சொன்னால், நாங்கள் ஒரு முதல் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிக்க ஒரு ஆக்களை போய் கேட்டோம், இப்படி நாங்கள் யூடியூப் போட்டு ஸ்டார்ட் பண்ண அப்புறம் என்ன செய்யாண்டு.
இதால கண்ணுக்கு செய்யக்கூடாது.
உடனே அவங்க சொன்னாங்க, அது கஷ்டம், எங்களுக்கு இப்போ டைம் இல்லைன்னு சொல்லி ஒரு மாதிரி விட்டுட்டாங்க.
அங்க பாரு,
சரி ஆண்டி போட்டு நாங்கள் நெல்லியில் இருக்கிறார், உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு மனிதர், எங்கிற செந்தூர் அண்ணான்னு சொல்லி இருக்கிறார்.
எல்லாரும் எல்லாரும் குழப்பறீங்கன்னு சொல்லிடுங்க. நாங்க அங்கால போமா.
அவர் வந்து எம்ஜே செந்தூரன் பிளாக் வந்து நடத்துகிறவர், அஸ்னா சர்ப்ரைஸ் டெலிவரி அதுதான் அவர் நடத்துகிறவர். போய் கடையில் போய் கேட்க, ஓகே வாங்கோ எல்லாம் செய்யலாம், நீங்கள் வாங்கோன்னு சொல்லி எங்களுக்கு முழு விவரங்கள் இதுகள் எல்லாம் அவரே சொல்லி என்னென்ன செய்யணும், இப்படி செய்யணும், என்னென்ன மாதிரி செய்யணும்னு எல்லாம் அவரே எல்லாம் நோட் பண்ணி எல்லாம் செய்து ஒவ்வொரு நாளும் டவுட்டுகளை கேட்டு கேட்டு தேவையான டவுட் எல்லாம் அவரே கிளியர் பண்ணி எல்லா வெற்றிக்கும் முதல் படிக்காரன் எங்களை விட அவர் தான் முதல். ஓகே, முதல் அவருக்கு ஒரு உண்மையாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றி.
பெரிய ஒரு மனமார்ந்த நன்றி அவருக்கு. உண்மையா என்னன்னு சொல்லி எங்களுக்கு புரிய வைக்கிற தெரியாத, ஆனா அவருக்கு உண்மையா நல்ல ஒரு பெரிய ஒரு நன்றியை நாங்க இதை சொல்லிக் கொள்றோமே.
ஓகே, அவருக்கு ஒரு பெரிய நன்றி. அடுத்ததாக வந்து என்ன சொல்கிறேன்னு சொன்னால், உண்மையாக நாங்கள் அந்த யூடியூப்பில் இந்த பலன் அடைஞ்சது பயங்கரமாக கஷ்டப்பட்டு ஆரம்பத்தில் வேண்டாம் வீடியோ நிப்பாட்டுவோம், ஃபோன் சரியில்லை, அப்படி இப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருந்து பயங்கர கஷ்டப்பட்டு எத்தனையோ
போனேன்றதுக்கு ஒரு இது இல்லாத மாதிரி வசதியே உண்மையா காணாதுதான். எங்கட வசதிக்கு ஏற்ற மாதிரிக்கு
இப்போ ஃபோன் வாங்க கொஞ்சம் நல்ல குவாலிட்டியான ஃபோன் வாங்கணும், ஒரு பெரிய தொகை வேணும், அப்படி எல்லாம் இருக்க. ஓகே, ஒரு மாதிரி எவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனையோ தடையெல்லாம் தாண்டி இன்றைக்கு நாங்கள் ஒரு உண்மையான வெற்றியின் பாதையில் வந்து சேர்ந்துட்டோம்.
வந்து சேர்ந்துட்டோம். உண்மையா சரியான இதுல வந்து நாங்கள் இதுல என்ன சொல்றது ஒன்றுமே தெரியாது. யூடியூப்பை பற்றி எங்களுக்கு தொடக்கத்துல தெரியாது. சும்மா ஆரம்பிப்போம்னு சொல்லித்தான் நான் ஆரம்பிச்சது. நான் தான் விடாமுயற்சியில நின்ற நான் இவர் சொல்லுவேன் நீ செய்ய மாட்டே போலோட கண்டா. இப்ப நான் சொன்னேன் விடாமுயற்சியில நான் நின்றுதான். இப்ப நான் பெருமையா சொல்லக்கூடாது, அவர் தான் என்ன பெரிய சொல்ல வேணும். ஆனா சரியான கஷ்டப்பட்டு வந்த பொழுது வாங்கோ அவர் செந்திரன் நட போவோம்னு சொல்லி வலிக்கிட்டான்.
தமிஞ்சல வாங்க
வலிக்கிட்ட நேரம் உண்மையா அவர் ஒரு எங்களை ஆதரிச்சு நல்லபடியா எங்களோட மூத்த பிள்ளைக்கு வந்து எல்லாம் சொல்லி கொடுத்து எல்லாம் செஞ்சு எங்களையும் எல்லாம் கூப்பிட்டு இப்படி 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 செய்யுங்க, இப்படி இப்படி பண்ணுங்கன்னு எல்லாம் எல்லா விஷயமும் எங்களுக்கு மூளை கட்டின மாதிரி சொல்லி தருவாரு. நான்
சொல்லி தந்து அந்த இந்த இது வந்த உடனே எங்களுக்கு உண்மையா இல்லை விளக்கம் தெரியும். அவர் தான் அந்த கோட் நம்பர், அந்த பின் நம்பர் எல்லாம் அவர் தான் எல்லாம் இப்படி இப்படி செய்யுங்கோ இப்படி அடியுங்கோன்னு சொல்லி அடித்து எங்களுக்கு முதல் மாத சம்பளம் வந்து
வந்துட்டுது, முதல் மாத சம்பளம் வந்துட்டுது. உண்மையா நல்ல சந்தோஷம் சந்தோஷம்.
அது
என்ன இவருக்கு நல்ல சந்தோஷம் காலையில வரைக்குள்ள உண்மையா
உண்மையா எனக்கு பியோன் வந்து அந்த போஸ்ட்மேன் வந்து கோன் அடிக்க எனக்கு உடனே விளங்கிட்டு ரைட் வந்துட்டுது பொருள், எதிர்பார்த்த பொருள் வந்துட்டான்னு சொல்லி பெரிய சந்தோஷம். ஓகே,
எங்களுக்கு செவ்வாய்க்கிழமை தான் எங்களுக்கு உண்மையான ஒரு பெரிய ஒரு நாள். செவ்வாய்க்கிழமை தான் இது வந்தது,
எங்களை என்ன நடந்தால் நல்ல நடந்தால் நாங்கள் வந்து எங்களுக்கு உண்மையாக அம்மாளாச்சு எல்லாம் செவ்வாய்க்கிழமை நடக்கும். அம்மாளுக்கு நாள் எல்லாம் அந்த அதே நாளில் வந்து சேரும் எங்களுக்கு. அப்படி ஒரு சந்தோஷமான நாள் வந்துடுத்து.
வந்துட்டுது.
இப்போ வந்து நாங்கள் என்ன சொல்றது, இப்போ வந்து என்ன இதில் வந்து கதை இப்போ நோமலா அண்டைக்கு வீடியோ வேற ஒரு சொன்னார், அண்ணா ஏதோ கதைக்க போறார், அக்கா சொல்ல விட்றா இல்லையான்னு சொல்லி.
அங்க அதால போங்க.
இல்லை, நான் வந்து ஒரு டொப்பிக்கை வந்து நான் எடுத்து கொடுப்பேன், அவள் தான் கதைப்பான். இதில் வந்து இன்றைக்கு அவள் கதைக்கிற ஒன்றும் இல்லாதபடியா நான் கதைக்கிறேன்.
ஏன்னா கதைக்கிற கொண்டு இல்லாதபடியாலோ இல்ல அண்டையான் பதில கேட்ட அப்புறம் எனக்கு
இல்லாடி இல்லை இல்லை ஓகே. இப்போ நான் அதெல்லாம் கொமெண்ட் எழுதுறதெல்லாம் வளமே, அதெல்லாம் பார்த்துட்டு இப்படி அது இல்லை அந்த
இப்ப நீங்க எனக்கு கொண்டு மில்லியன்னு சொல்றீங்களே, அதான் பெரிய கவலையா கிடக்கு எனக்கு. அப்படி சொல்லக்கூடாது. நீங்கள் என்ன சொல்லணும், இப்ப இன்றைய கதைக்காமல் நிக்கிறதுக்கு காரணம் அவ.
இல்லை அதெல்லாம் அவள் கதைப்பா, அவள் தான் எல்லாம் ஃபுல்லாக கதைக்கக்கூடிய ஆள்.
அடுத்தது சொல்லுங்க, அதை நீங்க சொல்ல வரைக்குள்ள நான் சொல்றேன்.
அவ
நான் இப்ப நீங்கள் சொல்ல வலிக்கிறாலும் நீங்க மறந்து போடுவீங்க, அதே மாதிரி நான் சொல்ல வலிக்கிறாலும் மறந்து போடணும்னு தான் நான் டக்குன்னு சொல்லி முடிக்கிறது. அதை சொல்லுங்க நீங்க.
அது சரி சரி சொல்லி அதுவும்
ஒரு பிரச்சனையும் இல்லை மக்களே. என்ன பிரச்சனைன்னு சொன்னா அவர் கதைச்சாலும் ஒன்றுதான், நான் கதைச்சாலும் ஒன்றுதான். நான் அவரை விட்டு கொடுக்காமலுக்கு நான் கதைக்கிறேன் இல்லை, அதே மாதிரி என்ன விட்டு கொடுக்காமல் அவர் கதைக்கிறேன் இல்லை. ஆனா அதுல விஷயம் என்னன்னு சொன்னா இந்த மறக்கிற தன்மையால ஒரு
ரெண்டு பேர் கதைச்சா தான் ஒரு ஆள் ஒன்று எடுத்து கொடுக்க, அடுத்த ஆள் அடுத்த பாயிண்ட்டை பிடிச்சி கொண்டு போகலாம். தனியாக வச்சு கதைக்கிறான்றது அவ்வளோத்துக்குரிய இது இல்லை. அதான் ரெண்டு பேர் கதைக்கிறது தான் நல்ல விஷயம். ஓகே,
அடுத்தது வந்து இன்றைக்கு வந்து அந்த எங்க சவுக்கங்காடுல நான் போயிருந்த கதைச்சினாங்க. அதுல வந்து இவர் தான் உண்மையா அந்த வாழ்க்கை இதை பற்றி கதைக்கு போறோம்னு திடீரென்று நாங்கள் போவோம். இவர் சொன்னவர். ஆனா அவர் சொன்னதை விட நான் அன்றைய கதைக்காம விட்டு இருந்தேன்னு சொன்னால் இந்த
வீடியோ இவ்வளோதுக்கு வராது. அந்த நிமிஷங்கள் வேற வந்து சேராது. நான் என்ன சூட்டா குடிச்சு
இவர் என்றால் அவ்வளவு கதைச்சிருக்க மாட்டார். நான் கொஞ்சம் மளமளான்னு கதைச்சு போடுவேன் தான். உண்மையா பிடிச்சவ எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணினோம், பிடிக்காதவையில ஒன்று ரெண்டு பேர் தான் இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
அது பிரச்சனை இல்லை.
எல்லாருமே எங்களுக்கு உறவுகள் என்ன.
எல்லாருக்கும் நன்றி.
ஓ எல்லாரும்
இப்போ வந்து அடுத்ததாக ஒரு இது சொல்ல போறேன்னு சொன்னால், இப்போ நாங்கள் எங்களுக்கு வந்து உண்மையாகவே இப்போன்னு சொல்கிறேன், வெளிநாட்டில் இருக்க உறவுகளோ இங்கே தரவுகளோ எங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கிறீங்க.
நல்ல சப்போர்ட்டா இருக்குண்ணே.
இன்னும் இன்னும் நீங்கள் எங்களை வளர்த்து சப்போர்ட்டாக விடணும். விட்டால் தான் நாங்களும் உண்மையாக ஒரு சந்தோஷமாக ஒரு படி படியாக உயர்ந்து கொண்டு வருவோம்.
உயர்ந்து கொண்டு வந்து
உயர்ந்து கொண்டு வரைக்கும் வந்து உண்மையாகவே எங்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய மனப்பாங்கு இருக்குது.
ஓ
தேவைகள் வந்து மனிதராக பிறந்த எல்லாருக்கும் நிறைய இருக்குது. இப்போ எங்களுக்கும் கணக்கு
இதுல கொஞ்ச நேரம் விருப்பம் விருங்க கூட கொஞ்சம் இருந்து
இல்லை, எங்களுக்கு வந்து தேவைகள் என்று சொல்லி கணக்கே இருக்குது. எங்கண்ட தேவைகளும் எங்களுக்கு கணக்கே இருக்குது. இருந்தாலும் போகட்டும். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், தருமணி சொல்லிச்சு, நான் ஒரு யோசனை ஒன்று வச்சிருக்கிறேன். என்னன்னு சொல்லி கேட்க, என்னன்னு சொன்னது,
நான் யோசனை ஒன்று வச்சு இவருக்கு சொல்ல இல்லை. அப்ப இவருக்கு சொன்னேன், நான் இப்படி ஜோதிச்சேன், நாங்கள் யூடியூப் காசை வந்து வந்தால் எங்களுக்கு உண்மையா சொல்றேன், நாங்கள் யூடியூப் சேனல் தொடங்கிட்டு இவ்வளவு சரியான செலவு, அந்த ஒரு இடக்கட்டமாக தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு போறோம். அவ்வளவு பெரிய கோடீஸ்வரரும் இல்லை.
நாங்களும் ஒரு சர்வசாதாரணமான ஒரு
இப்ப இந்த காசு எடுத்தோம்னு சொன்னா எங்களுக்கு இந்த சாப்பாடு யூடியூப் சேனல்ல போடுற சாப்பாடு அதுகளுக்கு ஏற்ற பொருள்கள் வேண்டி எங்களுக்கு அந்த பாத்திரங்கள் வேண்டி செய்யறதுக்கு தான் எங்களுக்கு இந்த சம்பளம் முதல் வார சம்பளங்கள் அந்த அந்த கட்டுமட்டா தான் இருக்கும். அப்ப நான் இவருக்கு சொன்னான், முதல் பெஸ்ட் எடுக்கிற எங்களை என்ன சொல்றது, முதல் மாத சம்பளத்தை பிள்ளைகள் படிக்கிற கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் அவருக்கு சொல்லி போட்டேன்.
முதல் மாத சம்பளம்.
ஆனா அவர் சொன்னவர், ஏன் அந்த நீ நினைச்சது சரி, ஒன்று ரெண்டு பிள்ளைகளுக்கு வீட்டுல வச்சு கொடுப்போம்னு சொன்னவர். நான் சொன்னான், இல்லை நான் வந்தா அப்படியே தான் செய்யணும்னு இவருக்கு சொன்னார்.
எங்களை முதல் மாத சம்பளத்தை என்ன செய்ய போனோம்னா, நாங்கள் மேக்ஸிமம் ஒரு 10 புள்ளிகளோ 12 புள்ளியோ அந்த அதுக்குள்ள பார்த்து காசாக கொடுக்குறதில்ல. என்னன்னு சொல்கிற, காசாக கொடுக்காம
காசா கொடுக்க மாட்டோம், ஒரு புத்தக பேக்கு கொப்பியல் அந்த படிப்பு சம்பந்தப்பட்டமான பொருள் சொல்லுங்க வந்து போடுவீங்க வயல் இல்லோ இதுல இன்னும் அங்க தூரம் போடக்கூடாதா?
என்னய்யா என்னய்யா நீங்கள் இங்கே இஞ்சால விளையாடுங்க, இஞ்சால இஞ்சால புல்லு பிடிங்க விளையாடுங்க.
அதே மாதிரிக்கு நாங்கள் வேண்டி கொடுப்போம்னு சொல்லி இருக்கிறோம். என்ன நீங்கள்
அப்போ நாங்கள் வந்து உண்மையாக படிக்கக்கூடிய ஒரு ஆட்களுக்கு நாங்கள் கொஞ்சம் எங்களால் இயன்ற அளவு என்ன எங்களை இயன்ற உதவி. இப்போ எங்களுக்கும் கன தேவை இருக்குது, இருந்தாலும் பரவாயில்லை.
எங்களால் இயன்ற உதவியும் தான். மற்றது வந்து இப்போ இந்த வருமானத்துல தான் இந்த ஸ்டார்ட்ல இப்போ நாங்கள் செய்வோம்.
இது யூடியூப் வருமானத்தில் ஓ வாங்க.
டெய்லி எங்களால்
ஓ நித்த ஒவ்வொரு நாள் இது செய்யலாது. இப்போ எங்களுக்கு முதல் மாத சம்பளம் எடுத்தது, அதில் வந்து இப்படி ஒரு உதவி செய்ய போகிறோம் அண்டு நாங்களும் டிசைட் பண்ணியிருக்கிறோம். ஓகே, இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் எல்லாம் நாங்கள் செய்வோம். பிரச்சனை ஏழக்கூடிய அளவு எங்களால் யூடியூப் வருமானத்தால் வர உதவி நாங்கள் செய்வோம்.
செய்து கொண்டிருப்போம்.
அதுக்கு வந்து உண்மையாக மக்களாகிய நீங்கள் வந்து எங்கள் சப்போர்ட் பண்ணி வீடியோ ஷேர் பண்ணி இதன்னுங்கோ.
இன்னும் இன்னும் இதே மாதிரி
உங்கள் உங்களோட மனதில் இருக்கிற எண்ணங்களுக்கு நாங்கள் கஷ்டப்பட்ட ஆக்களுக்கு உதவியெல்லாம் செய்து வடிவாக நாங்கள் கொடுத்து கொள்ளுவோம். அதுக்கு வந்து நீங்கள்லாம் எங்களை வளர்த்து விடணும். என்ன நீங்கள் எங்களை வளர்த்து விடணும். ஒவ்வொரு வீடியோ ஷேர் பண்ணி அப்படி இப்படி நல்ல பெரிய சப்போர்ட் பண்ணுவோம். நிறைய செய்கிறீங்க. ஓகே, நாங்கள் அதை நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறோம். ஏன்னா சார் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருந்தால் செய்யுங்கோ.
உங்களுக்கு இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் வேற இருந்தா
இப்போ நாங்கள் மேலும் மேலும் நாங்கள் வளர்ந்து கொண்டு இருக்க எங்கள் யூடியூப் வர வருமானத்திலேருந்து நாங்கள் ஒரு பகுதியை
கொடுப்போம்.
கொடுப்போம்.
கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு கொடுத்து கொடுத்து உங்களுக்கு வீடியோ போட்டுக்கொண்டே இருப்போம்.
வாங்குவோம், இல்லை கடையில் வாங்குவோம்.
நாங்கள் மற்ற வேறு ஆட்கள் மாதிரி கண்டிப்பா இருக்க மாட்டோம். இப்போ இன்றைக்கு மட்டும் எத்தனையோ லட்சக்கணக்கில் எல்லாம் யூடியூப்பால வருமானம் பெற இது படி எங்கட நாங்கள் முதல் மாத சம்பளத்துல எங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டமான இருக்கிறவியலுக்கு நாங்கள் எங்களால் என்ற உதவியை நாங்கள் செய்ய போகிறோம் முதலாவது சம்பளத்துல.
நாங்கள் அடுத்தடுத்த மாத சம்பளத்தில் எங்கள் சம்பளத்தை பார்த்து எங்களுக்கு முதல்ல ஒரு உண்மையாக தொகையை ஒதுக்கி நாங்கள் மேலும் மேலும் உண்மையாக இங்கே எத்தனை பேரெல்லாம் சைக்கிள் இல்லாமல் இருக்குது, எவ்வளோ கஷ்டத்துல எல்லாம் இருக்கிற பிள்ளைகளை ஏற்றி கொண்டு வர கூட ஒரு சைக்கிள்கள் இல்லாமல் எல்லாம் கஷ்டத்தில் இருக்க நாங்கள் எங்களோட வருமானத்திலேருந்து நாங்கள் செய்வோம்.
அடுத்தடுத்த
ஆனால் நீங்கள் வந்து வாங்குவோம். பழைய ஆக்கள் சொல்லுவாங்க, இறைக்கிற கிணறு தான் ஊறுமன்னு சொல்லுவாங்க. ஓகே, நாங்கள் எங்களோட சம்பளத்தை கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் எங்களை வளர்த்து விட்டால் நாங்களும்
இந்த வளர்த்து விட்டா தான் எங்களால் இயலும். இல்லைன்னு சொன்னா உண்மையா எங்கட நாங்களே வீட்டோட தான் பிஸ்னஸ் அளவான எங்களுக்கு வந்து அது அந்த எங்கட பிஸ்னஸ் எங்களுக்கு தான் காணுமன்ற மாதிரி போகுது. அதை விட இந்த யூடியூப்பால்
ஓகே. நாங்கள் உண்மையாகவே உங்கள்கிட்ட கேட்குற மன்றாடு என்னன்னு சொன்னால், நாங்கள் மாதம் மாதம் வார மாதம் ஒரு மாதம் விட்டால் அடுத்த மாதம் ஏதோ உங்களால் இயன்ற உதவிகள் சின்ன சின்ன உதவி எல்லாம் செய்து கொண்டிருப்போம்.
இந்த எங்களை
நீங்களும் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா எங்களை நேசிக்கிற எத்தனையோ மக்கள் எல்லாம் இன்றைக்கு இருக்கிறீங்க. உங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம், இனி இல்லையன்ற சந்தோஷம். அதாவது இன்றைக்கு முதல் சம்பள காசு வந்துடுதுன்றது உண்மையா லெட்டர் வந்து அது நேற்று அது நான் செவ்வாய்க்கிழமை இந்த புதன்கிழமை காலையில 10 மணிக்கு எங்களுக்கு சம்பளம் வந்து போன்ல விழுந்துட்டுது. உண்மையா பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது. சந்தோஷம் உண்மையா இவருக்கு இன்னும் பார்க்க போனா இவருக்கு நான் இப்படி செஞ்சுட்டேன் நானோட அவருக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியோடு நான்
அதான் இப்படி எல்லாம் சம்பளம் எடுப்போம் நாங்கள் எதிர்பார்க்கல என்ன இவ்வளோ.
அதை வேண்டுங்க. இதை துளைக்க கூடாது. இதுதான் எங்களுக்கு வந்த பெஸ்ட் கடிதம், அமெரிக்காவில இருந்து வந்திருக்கு.
அப்போ ஓகே, நீங்கள் வந்து என்ன நாங்கள் இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
நாங்க வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். என்னன்னு சொன்னா மாலை ஆயிட்டுது, ஒரு வெட்ட வழியெல்லாம் வந்து நிக்கிறோம். இங்க வச்சு சின்ன பிள்ளைகளை வச்சு கொண்டு கண்ணீரம் நிக்க இயலாது. அதனால நாங்க வீடியோ முடிச்சு கொள்வோம். வேற ஏதாவது சொல்ல போறீங்களா?
இல்லை ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி அன்றைக்கு நாங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் அடுத்தடுத்த இதில் பாருங்க. நாங்கள் உண்மையாங்களா இயன்ற உதவி செய்வோம்.
இது பார்ப்போம். நீங்கள் எங்களை ஷேர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே. ஓ ஓ ஓ.
சப்போர்ட் பண்ணுங்க. திருப்பியும் கேட்குறோம், நல்லா சப்போர்ட் பண்ணுங்க எங்களுக்கு.
ஷேர் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி செய்தானுங்க.
இன்னும் இன்னும் எங்களோட நல்ல வீடியோக்கள் எல்லாம் எங்கள் மூலம் நீங்கள் எதிர்பார்த்து கொள்ளலாம் என்ன. நல்லா நல்லா போட்டு கொண்டிருப்போம் என்ன. இன்னும் இன்னும் எங்களுக்கு நீங்கள் தான்.
எங்களை உற்சாகப்படுத்துறது நீங்கள் உற்சாகப்படுத்துறது நீங்கள் தான். இனிமேலும் உற்சாகப்படுத்த போறது நீங்கள்.
நீங்கள் தான்.
ஓகே.
உண்மையா சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். இன்றைய தினம் உண்மையா ஒரு நல்ல ஒரு ஒரு என்னன்னு சொல்றது, நல்ல ஒரு
ஒரு பொழுது, நல்ல ஒரு சந்தோஷமான பொழுது.
நல்ல ஒரு சந்தோஷமான பொழுது. இன்னும் ஒன்று சொல்றேன் கடைசியா, லண்டன்ல ஒரு அம்மாவுக்கு பார்சல் போட்டுனாங்க. உண்மையா இல்ல 7 நாள்ல போய் போய் சாரி சாரி, லண்டன் இல்ல நெதர்லாந்து.
நெதர்லாந்து.
ஓ, எத்தனை நாள் சொன்னது?
13ஆம் தேதி போட்டது இன்றைக்கு. இப்ப இந்த வீடியோக்கு வர்ற முன்னாடி அம்மா அடிக்கிறா, தருணி பார்சல் வந்துடுது.
5 நாள் சரியா 5 நாள். சந்தோஷம் சந்தோஷம். என்ன நல்லா கவர்ச்சி பண்ணி விடா. இந்திய பொழுது நல்ல சந்தோஷம் எனக்கு. அதோட யூடியூப் சேனலாலையும் எங்களுக்கு லெட்டர் வந்துட்டுது. ஓகே.
ஓகே.
ஓகே மக்களே, யாராவது நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். யாராவது எங்களுடைய வீடியோக்குள்ள புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணிடுங்க. அடுத்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். பாய்.
பாய்.
பாய்.